ஊழியம் ஆரம்பிக்கும் போது 2005ல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மிலிட்ரி மாதிரி தான் இருப்பேன். ஒரு மிலிட்ரி மாதிரி தான் நான் யோசிப்பேன். தப்புனா தப்பு, எந்திரினா எந்திரி, உட்காருனா உட்காரு, அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு. அப்படின்னா இன்னொருத்தரை புரிஞ்சுக்கிறதுக்குனுடைய ஐடியா அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அவ்வளவு கடினமாய் எல்லாரையுமே லெஃப்ட் அண்ட் ரைட்டு, அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு. ஆனால் அன்னைக்கு ஒரு காலத்தில் அது சப்போர்ட்டிவாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு அதை நான் இன்னும் நிறைய யோசித்தேன். இல்லை இல்லை, நம்ம ஏன் அப்படி இருக்கணும்? நம்ம ஒரு ஒழுங்கீனமானதுக்கு நம்ம வந்து அது ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது தவறல்ல, அதை கண்டிக்கிறது தவறல்ல. ஆனால் உண்மையாகவே நமக்குள்ள என்ன வேணும் அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல மனத்தாழ்மை, ஒரு நல்ல அன்பு, நல்ல ஒரு பணிவு, இதெல்லாம் வேணுன்றத நான் இடையில கற்றுக்கொண்டேன். எனக்கு பாடம் கற்பிச்சு கொடுத்த ஒரு இடத்த பார்த்தீங்கன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. ஒரு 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 சர்ச்சு, பழைய திருச்சபை, ரொம்ப பழைய திருச்சபை. அந்த ஊழியக்காரர் ரொம்ப பழைய ஊழியக்காரர், ரொம்ப வயதான ஒரு ஊழியக்காரர். நான் ஊழியக்காரர்ல எப்பவுமே ரொம்ப அதிகமாய் மதித்து இது பண்ணுவேன். அப்போ அந்த ஊழியக்காரர் வந்து ரொம்ப பணக்காரர், ரொம்ப பெரிய நிறைய க்ரௌட் இருக்கிற ஒரு ஊழியக்காரர். அப்போ ஒரு ஊழியக்காரர் என்கிட்ட சொல்றாரு, பாஸ்டர் அந்த ஊழியக்காரரை நம்ம போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி. என்கிட்ட சொல்ற ஊழியக்காரரும் ரொம்ப நல்ல ஊழியக்காரர், நல்ல ஊழியம் செய்கிற ஒரு தேவ மனுஷன். அப்ப நான் சொன்னேன், நீங்க இப்பதான் ஊழியம் முடிச்சிருக்கிறீங்க, ரொம்ப டயர்டா இருக்கிறீங்க, இங்கிருந்து அவ்வளோ தூரம் போய் அவங்கள பார்த்துட்டு இன்னொரு டைம் பார்க்கலாமே அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், இல்லை ஒரு தேவ மனுஷன், அவர் எவ்வளோ பெரிய மினிஸ்ட்ரி எல்லாம் ஆண்டவர் அவர் மூலமா பண்றாரு, பட் நம்ம பார்த்தோம்னா நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும், ஆண்டவர் நம்மளையும் பிளஸ் பண்ணுவார்ல, அவர்கிட்ட போய் ஒரு ஜெபம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு. இதுக்கு மேல என்ன பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி அந்த ஊழியக்காரரை பார்க்கறதுக்காக போனா ஒரு வாட்ச்மேன் ஒருத்தர், எங்க அப்படின்னு கேட்டால் ஐயாவை பார்க்கணும். ஐயாவை இன்னைக்கு பார்க்க முடியாது, இல்லை நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கிறேன், நான் பார்த்தா நல்லா இருக்கும். சரின்னு அவங்க உள்ள விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஆஃபீஸில் வந்து உட்காந்தாச்சு. அப்போ ஆஃபீஸில் உள்ளவங்க அந்த இதெல்லாம் எழுதி வாங்கிட்டாங்க. வாங்கின உடனே இந்த மாதிரி ஐயாட்ட கொண்டு போய் கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து போனார். போய் பார்த்த உடனே அவர் என்ன டென்ஷன் தெரியல, ஏதோ கோபத்தில் இருந்திருக்காரு போல. வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்துட்டு இவர் உடனே எந்திரிச்சு நின்று, ஐயா உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு. இந்த பாருங்க, நான் இந்த மாதிரி சனிக்கிழமை எல்லாம் பார்க்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாது, சும்மா வந்துட்டு இன்னும் அப்படியே எரிஞ்சு விழுந்துட்டாரு. உடனே இவர் சொல்றாரு, இல்லையா நான் வந்து ஜஸ்ட் உங்கள்கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு போதான் வந்து ஒரு ஜெபம் மட்டும் பண்ணிங்க. அப்படி இயேசுவின் ஆசீர்வதியும், இயேசுவின் மூலம் பிதாவே ஆமென். 2 செகண்ட் ஜெபம், ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணவே இல்லை, 2 செகண்ட் ஜெபம். அப்படியே விறுவிறுவிறுன்னு நடந்து அவர் பாட்டு கார்ல ஏறிட்டார், போயிட்டார்.
இவர் ரொம்ப வருத்தப்பட்டார். அவர் எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்களேன், அந்த சுச்சுவேஷன் நினைச்சு பாருங்களேன். அத்தனை கிலோமீட்டர் உடல் சரியில்லாம அவ்வளோ வயசாகி அப்படி டிராவல் பண்ணி வந்து இப்படி ஒரு வார்த்தையை கேட்கிறது, அது ஒண்ணுமே பேசாம பயங்கரமான கோபத்துல அப்படியே போயிட்டார்ல. ஆனா அவங்களுக்கு பாடம் கத்தர் கத்து கொடுத்தாரோ இல்லையோ, எனக்கு கத்து கொடுத்தாரு, எனக்கு கத்து கொடுத்தாரு. அன்னைக்கு டிசைட் பண்ண, அன்னைக்கு முடிவு பண்ண, இந்த ரொம்ப கோபமா பேசுறது, ரொம்ப வந்து இது இன்னொருத்தர் மேல இருக்கிற அந்த பிரச்சனையை அப்படியே கொண்டு போய் இன்னொருத்தர் மேல திணிக்கிறது, இதெல்லாம் வரக்கூடாதுப்பா, இதெல்லாம் வரக்கூடாது. அங்கே ஜெபம் பண்ண நான், எனக்கு ஒரு கிருபையை மட்டும் கொடுங்க ஆண்டவரே, முகம் சுளிக்காத ஒரு ஊழியக்காரன் நான் இருக்கிறேன்னு கிருபை தாங்க. இப்ப கூட இந்த ஃபோன் அடிக்கடி நிறைய பேர் ஃபோன் பண்ணும்போது கஷ்டமா இருக்கும். நீங்க சொல்ல மாட்டீங்க, நான் நினைக்கிறீங்க. எனக்கு ஒரு 11:30 12 o'clock ஆகும் படுக்கைக்கு போறதுக்கு. சில டைம் கரெக்டாக ஷார்ப்பாக 4:30 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துடும். 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அதுக்கப்புறம் ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு நாளில் ஒரு அரை மணி நேரம் திருப்பி படுக்கலாம். 12 மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க, 2 மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க. 2 o'clock எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டீப்பாக தூங்குற நேரம். அப்பதான் நமக்கு தூக்கமே கரெக்டா வந்து தூங்கும். டக்குன்னு ஃபோன் அடிச்சு எழுப்பி விட்டுட்டு, அதுவும் என்ன இருக்காது தெரியுமா, ஒண்ணுமே இருக்காது. அவங்க என்ன நினைப்பாங்கன்னே தெரியல, ஒண்ணுமே இல்லை. எங்க பையன் நாளைக்கு காலைல எக்ஸாம் எழுத போறான், கொஞ்சம் ஜோம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணேன். எப்படி இருக்கும் பாருங்களேன், 2 மணிக்கு ஃபோன் பண்ணி பையன் நாளைக்கு காலைல எக்ஸாம் எழுத போறான் அப்படின்னு. அப்போ எனக்கு கஷ்டமா தான் இருக்கு, என்னடா இந்த நேரத்துல கூப்பிட்டு இப்படி பேசுறாங்களா அப்படின்னு போது ஒரு நாள் நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னா, 2 மணிக்கு அவங்க கூப்பிட்டு ஒருத்தருக்கு ஃபோன் பண்றாங்கன்னா அப்ப நைட்டு முழுக்க அவங்க பையனுக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, யோசிச்சே இருக்காங்கல்ல. அப்ப அவங்களுக்கு அது டிஸ்டர்பா இருக்குது. அப்ப அது ஏதோ ஒரு ஃபியூச்சரை குறித்து யோசிக்கிறாங்க, அது ஒரு பயமா மாறுது. சோ அவங்களுக்கு பெரிய தேவை இருக்கு. முடிஞ்சா ஜோம் பண்ணிட்டு, ஆனா முடிஞ்சா ஜோம் பண்ணி படுத்துரு, இல்லைன்னா எடுக்காம கூட விட்டுரு. ஆனா நீ அவங்க முன்னாடி என்ன பண்ணிடாத, சத்தமா சொல்லுங்க, கோவப்பட்டுற வேண்டாம். நீ உன்னுடைய எரிச்சல் எதுக்காக கொட்டணும்? தெரிஞ்சு பண்ணலாம், தெரியாம பண்ணலாம். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளை இதெல்லாம் கர்த்தர் சமூகத்துல என்னவா இருக்கும் அப்படின்னா நீதியா இருக்கும். இப்படி ஒரு நீதியான வாழ்க்கைய ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னா, இது தாழ்மையினுடைய அடையாளம். நீங்க தாழ்மையா இருக்கிறது, இவ்வளவு வசதி வந்தும் இவ்வளவு உயர் வந்தும் நீங்க ஒருத்தங்கள்ட்ட இவ்வளவு ஹம்பிளா நீங்க பேசுறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள தாழ்மை இருக்குன்னு அர்த்தம். இல்ல உங்களுக்குள்ள எரிச்சல், உங்களுக்குள்ள கோபம், ஏன்னா அவன் என்ன பெரியவன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்னா நமக்குள்ள என்ன இல்லைன்னு அர்த்தம். சோ வசதி வந்த உடனே நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மாறிட்டோம்னு அர்த்தம். இப்ப நீங்க உங்களை செக் பண்ணுங்க.
உங்களை ஆராய்ந்து பாருங்க. அப்போ இன்னொருத்தட்ட கடினமா பேசுறத கூட நம்ம என்ன பண்ணிடணும்னா அவாய்ட் பண்ணிடணும். பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, இன்னொருத்தட்ட சிலர்ட்ட அன்பா பேசினா மாற மாட்டாங்க, அதனால கடினமா தான் பேசி. உங்க வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட பிரச்சனை இல்லை, ஆண்டவருடைய பிள்ளைகளை, கணவன் மனைவி பிள்ளைகள் சிலர்ட்ட கடினமா பேசுறீங்க, அதெல்லாம் வேற சர்க்கிள். அதுல போய் நம்ம வந்து அவ்வளவு பெரிய தப்பை பார்த்துட்டு கொஞ்சிட்டு எல்லாம் என்ன பண்ணிட முடியாது. கேட்கல, அவ்வளோ பெரிய தப்பை பார்த்து நம்ம கொஞ்சிட்டு இருந்தோம்னா நம்ம அதுக்கு உடந்த போறோம். மகனே, அதான் ஏலி மாதிரி இருந்துடக்கூடாது. ஏலியினுடைய பிள்ளைகள் செய்த தவறு கண்டிக்கத்தக்க தவறு. அதான் தேவாலயத்திலே வருகிற பெண்களோடு அவங்க தப்பு பண்ணாங்களாமா. அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். அத ஊர்ல இருக்கிற ஜனங்கள் எல்லாம் கேள்விப்பட்டு அவங்க அப்பாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ஆலயத்துக்கு வர்ற பெண்களோட அவங்க தப்பா நடக்கிறாங்க, நீ கொஞ்சம் கண்டிச்சு வைங்கன்னு சொன்ன உடனே அவங்க அப்பா என்ன கூடுறது தெரியுமா? மக்களே, என் மக்களே, அப்படி வேண்டாம், நான் கேட்கிற இந்த செய்தி நல்லதா அல்ல. ஆமா, ரொம்ப இன்னும் கொஞ்சம் முத்தம் கொடுத்து, நம்ம ஆட்கள்னா முத்தம் கொடுத்தான்னு சொல்லிடுவாங்க போல தெரியுது. அதான் நம்மளுடைய நிறைய பேருடைய கேரக்டர் தான் இந்த ஏலியினுடைய கேரக்டர். அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு வந்துருவான், மக்களே வேண்டாம் மக்களே அப்படின்னா எப்படி இருக்கும்? நிறைய பேர் அப்படிதான் கொஞ்சிறீங்கல்ல. அதான் ஸ்ட்ரிக்டா அந்த இடத்துல, ஏய் இது என்ன தப்பு, இது மிஸ்டேக், இது நீ பண்ணக்கூடாது, இது என்ன எவ்வளோ பெரிய விஷயம், இது என்ன சின்ன தப்பா, இது ஆண்டவர் அடிச்சிட்டாருன்னா என்ன பண்றது? அது ஒரு ஸ்ட்ரிக்டா சில விஷயத்தை சில பாவங்கள் செய்யும் போது கண்டிப்பா தான் நம்ம அதை வந்து அதுக்கு வந்து இதுவே பண்ணக்கூடாது. அதுல நீங்க வந்து இழகிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களால வேற எதுவுமே பண்ண முடியாது, பரிசுத்தமா வாழ வாய்ப்பே இல்லை. அதுதான் ஆண்டவர் ஏலி மேல ஆண்டவர் வந்து குறை சொல்றதே அதுதான். என்னை பொறுத்த அளவுல ஏலிக்கு வேற எந்த தப்பும் இல்லை, ஆனா ஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டிய இடத்துல ஸ்ட்ரிக்டா இல்லாதனால தான். அதனால அந்த எக்ஸ்ட்ரீம் போயிடக்கூடாது. ஆனா அதே நேரத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். எலிசா மாதிரி சுள்ளனாவும் இருந்துடக்கூடாது. ஆமே, பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க எலிசாவா? அதான் பைபிள்ல ரொம்ப அழகா ஒரு வசனம் சொல்லுது, நீங்கள் புறாக்களை போல கபடற்றவர்களா இருந்தாலும் பாம்புகளை போல நீங்க ஏலி மாதிரியும் இருக்க வேண்டாம், எலிசா மாதிரி இருக்க வேண்டாம். எலிசா என்ன பிரச்சனை அவருக்கு? அவர் நடந்து போயிட்டு இருக்கிறாரு, சின்ன குட்டி பசங்க மொட்டத்தலையா மொட்டத்தலையா மொட்டத்தலையான்றாங்க. அவருக்கு முடியல போல தெரியுது. அதனால முடியல. அதனால சின்ன பசங்களுக்கு எப்பவுமே அந்த நாலேஜ் இருக்காது. ஒருத்தனை நக்கல் பண்றோம் கிண்டல் பண்ண தெரியாது. மொட்டத்தலையா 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 ஏறி போன்னு கிண்டல் பண்றாங்க. இவருக்கு உடனே என்ன வந்துருது? பயங்கரமான கோவம் வந்தது. கோவம் வந்த உடனே அந்த பிள்ளைகளை எல்லாம் சபிக்கிறாரு. சபிச்சுட்டு சிங்கங்களுக்கு கட்டளையிடுறாரு. சிங்கங்களை வந்து அந்த குழந்தைங்களை எல்லாம் கொன்றுச்சு.
அந்த எலியாவை விட எலிசா 2 மடங்கு. எத்தனை மடங்கு? உங்க மனசுல எலிசா இருக்காரா எலியா இருக்காரா? கண்ணை மூடிட்டு சொன்னா நமக்கு எலியா தான் ஞாபகம் வரும், எலிசாவை ஞாபகமே வராது. ஆனா 2 மடங்கு அபிஷேகத்தை வாங்கியும் ஊழியத்துல அவளால பெரிய சைன் பண்ண முடியாததுக்கு காரணம் என்னன்னா, நம்ம ஊர் பாஷைப்படி பார்த்தா சொல்ல எதுக்கெடுத்தாலும் அவருக்கு மூக்குல என்ன வரும்? ஆமா, மூக்குல கோவம் வரும். அவர் எல்லாத்தையுமே குழந்தைங்க அந்த என்ன பண்ணிருச்சு, சரி பரவாயில்ல அந்த குழந்தைங்க என்னமோ தெரியாம சொல்லிட்டு போயிருச்சு அப்படின்னு விடலாம். இல்ல, ஒரு ஊழியக்காரனா இருந்துட்டு அப்படி சபிச்சு அந்த குழந்தைங்க செத்து போயிடுச்சு, எப்படி இருக்கும்? அன்னைக்கு இருந்த ஆட்களால உயிரோட விட்டாங்க. இன்னைக்கு என்ன அவ்வளவுதான். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு எலியா இருந்தான்னா அவருக்கு தான் பெட்டி கட்டிருப்பாங்க அன்னைக்கே. அப்போ ரொம்ப அவசியமான ஒன்று, ஆண்டவரே எனக்கு தாழ்மையா இருப்பதற்கு என்னுடைய குணம் எனக்கு ரொம்ப அவசியம். சிஸ்டர், பிரதர், இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி வேணாலும் இருக்கலாம் சிஸ்டர், எப்படி வேணாலும் இருக்கலாம் பிரதர். ஆனா ஒரே ஒரு தீர்மானம் இந்த வருஷத்தினுடைய லாஸ்ட்ல எடுங்க. இனி என் வாயினால யாரையுமே நான் காயப்படுத்த மாட்டேன். இனி நான் அன்பா நடந்துக்குவேன். நான் ரொம்ப எரிச்சல் அப்படியே கொட்டிக்க மாட்டேன். மற்றவங்களை கொஞ்சமாவது நான் புரிஞ்சுக்குவேன். அடுத்தவங்களுடைய உணர்வுகளை எனக்கு புரிஞ்சுக்க தெரியும் அப்படின்னு சொல்லுங்க. ஆமேன்னு சொல்லுங்க. பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, மற்றவங்களுடைய உணர்வுகளை கொஞ்சமாவது புரிஞ்சுக்குங்க. நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. பக்கத்துல நல்ல கையை பிடிச்சு சொல்லுங்க, மற்றவங்களுடைய உணர்வுகளை கொஞ்சமாவது புரிஞ்சுக்குங்க. ஆமென். உங்களுக்கு அந்த உணர்வு இல்லைன்றதுக்காக மற்றவங்களுடைய உணர்ச்சியை புரிஞ்சுக்காம இருக்கலாமா? அந்த உணர்வுகளை புரிஞ்சுக்கிற ஒரு மனசு, அதான் எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் 90% எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா, சரி ஓகே ஓகே ஓகே, சரி பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல சமாதானமாய் வாழ கர்த்தரே, இது ஒரு ரொம்ப என்ஜாய் பண்ற ஒரு வாழ்க்கை, இது ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை நீங்க வாழ்ந்து பாருங்க, உங்களை அறியாமலே உங்களுக்குள்ள ஒரு பெரிய கான்பிடென்ட் வரும், உங்களை குறித்து ஒரு பெரிய நம்பிக்கை வரும், நீங்க நல்லவங்க அப்படின்ற ஒரு போர்வம் உங்களுக்கு வந்துடும். நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த உலகத்துல வாழும்போது எல்லாரையும் மதிச்சு இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் உங்களுக்குள்ள வந்துச்சுன்னா இந்த வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க ஒரு தலைமைத்துவத்துக்கு வந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். நீங்க ஒரு சாட்சியா நிக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். இதுக்கு வாங்க, இதுக்கு வாங்க, எல்லாரும் வாங்க, இதுக்கு வாங்க. இந்த மாதிரி ஆசைப்படுங்க, இந்த மாதிரி ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே உங்களுக்கு தருவார் என்று நான் நம்புறேன். ஹல்லேலூயா. கைகளை மேல உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே.